வாங்க
இந்த வண்டியில வேணாங்க.
அப்துல், வாங்க வாங்க. இது சார், இது வரட்டும். அப்துல்லா வாங்க.
ஏ வேணாம் வேணாம், போதும் போதும்.
அப்துல்லா அப்துல்லா இல்ல இல்ல ஒரு வண்டி அவரே சார், அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார், அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார்.
வேற வண்டி இருக்கு, வேற வண்டி இருக்கு சார், வேற வண்டி இருக்கு. இல்ல சார், இல்ல சார், வேற வண்டி இருக்கு சார். சார் சார் இல்ல சார், இதுல ஏற முடியாது. இல்ல உங்க கன்மேன் ஏறிக்காரு பாருங்க.
மாவட்ட தலைவர் சார், மாவட்ட தலைவர்
வாங்க வாங்க சார், ஒரே ஒரே நிமிஷம் சார்.
உங்களுக்கு தெரியாது இல்ல? இங்க அடிக்கடி எஸ்எஸ் காலனிக்கு வருவோம், இருங்க, அடிக்கடி வருவீங்க, எங்களுக்கு தெரியாதா?
வேண்டாம் வேண்டாம், அங்கெல்லாம் அலோ பண்ண முடியாது, அங்க அலோ பண்ண முடியாது. வாங்க ஏறுங்க ப்ளீஸ்.
சார் நான் என்ன கேட்கிறேன், இரு ஒரே நிமிஷம், எல்லாரும் ஒரு நிமிஷம் சார். கா
சார் இருங்க இருங்க.
காவல்துறையிட்ட ஒன்னே ஒண்ணு என்ன கேட்கறேன்னா, வேலூர் இப்ராஹிம் மத நல்லிணக்கத்துக்காக திருப்பரங்குன்றம் போனா அதை நீங்க தடுக்கிறீங்க. மாட்டுக்கறி பிரியாணி திங்கிறதுக்கு நவாஸ்கனி ஆளை கூட்டிட்டு போனா அதை திமுக காவல்துறை ஆதரிச்சு அனுமதிக்கிறீங்க.
அது எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல இல்லைங்க, அதே மாதிரி எஃப்ஐஆர் போட்டுங்க. நான் போய் நல்லிணக்கத்துக்காக கோவிலுக்கு போறேன், தர்காவுக்கு போறேன், அதையும் தடுக்க முடியும் சார்.
நாங்க நாங்க இப்ப நீங்க போற நீங்க போறதுனால நான் சொல்ல நான் நான் பதில் சொல்றேன், பேசுறீங்க.
ஒரே போலீஸ் தானே நீங்க? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க அங்க போறதுனால சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்றோம்.
அப்போ வந்து ஏன் சார் நான் கேட்கிறேன், இந்துக்கள் வந்து இழிச்சவாயனா?
அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
மாட்டுக்கறி பிரியாணியை வந்து நவாஸ்கனி சாப்பிடும் போது அப்போ சட்டம் ஒழுங்கு ஏற்படாது.
நீங்க அப்புறம் பேசிக்கங்க. நீங்க அதை நீங்க அப்புறம் பேசிக்கங்க. நீங்க அதை அப்புறம் பேசிக்கங்க.
வேலூர் இப்ராஹிம் போய் நல்லிணக்கத்தை பேசுனா சட்டம் ஒழுங்கு வருமா சார்?
எங்க மேல நீங்க ஹைகோர்ட்ல கூட போடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல போடுங்க, புரியுதா?
இது எங்க உரிமை சார். இது என்ன சார் இது அநியாயம் இல்லையா சார்?
இது எங்க கடமை சார். வாங்க சார், வாங்க சார்.
சார் நான் கேட்கிறேன், ஒரு ஹிந்து வந்து
சார் பொறுங்க சார்.
ஏசுப்பா, நீங்க அப்புறம் அதான் மேடையில பேசுங்க.
ஒரு ஹிந்து வந்து சார் ஒரு மாட்டுக்கறியை சார் ஒரு ஹிந்து பன்னிக்கறியை கொண்டு போய் பள்ளிவாசல் சாப்பிட்டா ஒத்துக்குவீங்களா?
நாங்க போலீஸ் அராஜகம் பண்றோம்னு சொல்லிட்டு கோர்ட்ல பேசுங்க, இல்ல மேடையில பேசுங்க.
ஒத்துக்குவீங்களா நீங்க சார்?
நாங்க வேணாம்னு சொல்லல, உங்க உரிமை சார்.
அப்ப நவாஸ்கனி எதுக்கு சார் நீங்க தடுக்கல?
நாங்க எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
நவாஸ்கனி எதுக்கு தடுக்கல சார்?
நாங்க எஃப்ஐஆர் போடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
அந்த மாதிரி ஆளை செருப்பால் அடிக்கணும் சார்.
சரி வாங்க, அது அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம், அது அப்புறம் பேசிக்கலாம், வாங்க.
அவன் ஒரு எம்பியா சார், அவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா சார்? இந்துக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி நடந்துக்கிட்டார் சார்.
வாங்க.
எடுங்க, இவனை செருப்பால கட்டி அடிக்கணுமா வேணாமாங்க? அடிங்க. அடி அடி.
இந்த வண்டியில வேணாங்க.
வாங்க வாங்க. இது சார், இது வரட்டும். அப்துல்லா வாங்க.
ஏ வேணாம் வேணாம், போதும் போதும்.
அப்துல்லா அப்துல்லா இல்ல இல்ல ஒரு வண்டி அவரே சார், அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார், அவர் முக்கியமான நிர்வாகி வரணும் சார்.
வேற வண்டி இருக்கு, வேற வண்டி இருக்கு சார், வேற வண்டி இருக்கு. இல்ல சார், இல்ல சார், வேற வண்டி இருக்கு சார். சார் சார் இல்ல சார், இதுல ஏற முடியாது. இல்ல உங்க கன்மேன் ஏறிக்காரு பாருங்க.
மாவட்ட தலைவர் சார், மாவட்ட தலைவர்
வாங்க வாங்க.
வண்டியில வேற வண்டி இருக்கு, சின்ன வண்டி. வேற வண்டி இருக்கு சார்.
கோஷம் கண்ணாடி ஏதாவது இறக்குங்க சார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜே ஜே ஜே. கண்ணாடி இறங்க, காத்து வரும், சஃபகேஷன் இருக்கு.
கண்ணாடி இறங்குறாங்க.
இதுதானே சார் இருக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.